நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல ஒரு வாழ்க்கையின் முக்கியமான ஒரு முடிவாக இருக்கக்கூடிய, அதாவது வேலையா தொழிலா எது நமக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். ஏன்னா இப்படின்ற ஒரு குழப்பம் நிறைய பேரோட மனது என்பது இருக்குது. சில பேருடைய வாழ்க்கையில அந்த இளமை காலகட்டத்திலேயே அவங்களுக்கு வேலை தான் செட் ஆகும்னு சொல்லி படிப்படியாக முன்னேற்றம் அடைகிறவங்களையும் பார்த்துருக்குறோம். ஆனா அதுவே சில பேர் வந்து வேலைக்கு போயிட்டு அந்த வேலையில வரக்கூடிய சம்பாத்தியம் பத்தலை, இல்லை பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி வேலை செட் ஆகும்னு சொல்லி தொழில் வந்து அதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்க. பின்னாடி ஒரு 40 வயசுக்கு மேலே பிசினஸ் வந்து பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த இளமை காலகட்டத்திலே ஜாப் போயிட்டு கஷ்டப்படுற சுச்சுவேஷன் இருக்கும். சில பேர் வந்து தொழில் பண்ணுவாங்க. சின்ன வயசுலேயே படிச்சு முடிச்சுட்டு தொழிலை இறங்கிடுவாங்க. அப்பா பார்த்த தொழிலோ இல்லை இவரே வந்து ஏதாவது ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணி பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிருவாரு. அந்த பிஸ்னஸ் செட் ஆகணும்னு சொல்லி நிறைய பிஸ்னஸ் மாத்திக்கினே இருப்பாரு. எந்த பிஸ்னஸ் செட் ஆகாது. ஏன்னா அவரோட கை அமைப்பு அந்த தொழிலுக்கான அந்த ரேகைகள்லாம் சிறப்பாக இருக்காது. அப்ப குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல சரி வேலைக்கே போயிடலாம்னு சொல்லி ஜாப் என்பது போயிடுவாங்க. இது போல் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால இது முன்கூட்டியே அவங்க கையை பார்த்துக்கிட்டு நமக்கு எது செட் ஆகும்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமா நிறைய பிரச்சனையிலிருந்து அவங்கள நம்ம தற்காத்துக் கொள்ளலாம்ன்றதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். இது எல்லாமே அனுபவம் சார்ந்த பதிவுகள் தான். ஏன்னா நம்ம பல பேர் கையை அன்றாட நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு ரேகை அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல் பர்சனா இருப்பாங்கன்றதையும் தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இல்ல யாருக்கு ஜாப் செட் ஆகும், சில பேர் வேலையிலே நல்லா அடுத்த கட்ட ஒரு ப்ரொமோஷன் சொல்லி அடுத்தடுத்த படிநிலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க. குரோத்தாவே இருக்கும் அவங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. அப்ப நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. சரி, இப்ப நம்ம இந்த போர்டில் நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம வேலைக்கும் பிசினஸ்க்கும் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது வேலைனாலே மற்றவங்க சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது இருக்கும். அங்க உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். நம்மளுடைய சுயமாக யோசித்து ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. 30% நம்ம வந்து அவங்க மூளையை புத்தியை வந்து பயன்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன். 70% வந்து உடல் உழைப்பு தான் அதிகமாக இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா பிசினஸ் பண்ணும்போது அது காலத்துக்கும் நீடித்து நிலைத்து இருக்கணும்னா நம்ம 70% வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்டெலிஜென்ட்டா ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. நம்ம நிறைய ஐடியாஸை உருவாக்கி அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அடுத்த கட்ட ஸ்டேஜ் வந்து போகக்கூடிய சுச்சுவேஷன் போது வரும். அதனால இந்த ரெண்டு விதமான டிஃப்ரெண்ட் என்பது இருக்கு. அப்ப இந்த இடத்துல வேலைன்னு பார்க்கும்போது அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது இங்க தொழில்காரகன் சொல்லுவாங்க பொதுவாக சனியை. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழில்காரகன்றதோட ஒரு வேலையால் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த உடல் உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது சனிதான். அப்ப இந்த சனி என்ற கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா மத்தவங்க சொல்லி வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளாக இருக்கக்கூடிய தன்மை என்பது வந்துடும். அப்ப ஒருத்தவங்களுக்கு இந்த சனிமேடு நல்ல உப்பலாக நல்ல அமைப்புல இருந்தாலோ அவங்க ஜாப் என்பது டைரக்டா போயிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த சனிமேட்டை நோக்கி ஒரு ரேகை என்பது போகும். இதுதான் வந்து விதி ரேகை, தன ரேகைன்னு சொல்லுவாங்க. உங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேகை தான் சொல்லணும். இந்த ரேகை நல்ல தீர்க்கமா தெளிவா இருக்கும் பட்சத்துல அவங்க ஜாபுக்கு வந்து போயிடலாம். அடுத்தடுத்த ஸ்டேஜ் நிச்சயமா அவங்க போய்கொண்டே இருப்பாங்க. இந்த விதி ரேகை வெட்டோ, இது போல வெட்டோ, இல்ல இது போல வந்து குறுக்கு கோடுகளோ, இல்ல இது போல தீவோ, இல்லாம அமைப்புல இருக்கும் பட்சத்துல நல்லா சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு என்ன ஏற்படும்னா, சின்ன வயசுல நல்லா ஒர்க் பண்ணிட்டே வருவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. குறிப்பிட்ட வருட காலங்கள்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருட காலங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட காலம் என்பது வந்துடும். ஏன்னா இது போல வந்து குறுக்கு ரேகைகள்லாம் வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஜாப் செட் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதே அந்த 10 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு மறுபடியும் நல்லா நார்மலா போகும். ஆனா ஜாப் மறுபடியும் அவங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடிய சுச்சுவேஷன் வரும். அந்த காலகட்டங்களும் வெளில வந்துடக்கூடாது, அவங்களுக்கு பேட் டைமா இது போல டைம்ல இருந்து வந்துடும். அப்ப இதுதான் வந்து ஜாபுக்கான ஒரு லைன் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். தனரேகன்னு சொல்லுவாங்க, ஆனா வந்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. அப்போ ஒருத்தவங்களோட கையில இது போன்ற சனிமேடு நல்ல அமைப்புல இருந்து தனரேகன்னு சொல்லுவாங்க, விதி ரேகை, அது நீட்டா தெளிவா இந்த சனிவரை நோக்கி போகும் பட்சத்துல அவங்க ஜாபுக்கு தெளிவா போயிடலாம். அதே போல இந்த ரேகைகள் இருக்குல்ல, ஆயில் ரேகைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயில் ரேகையும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெலிதாக இருக்கும் பட்சத்துல, ரொம்ப அழுத்தம் திருத்தமா இல்லாத பட்சத்துல அவங்க ஜாப் என்பது போயிடலாம். இதுவே அதே ஆயில் ரேகை சில பேருக்கு கொஞ்சம் மத்தியமா டார்க்கா சில பேர் இருக்கும். அவங்க பிசினஸ் பண்ணாலும் இன்னும் கூடுதல் ஒரு சிறப்பான ஒரு அமைப்புகள் வந்து இருக்கும். ஏன்னா அந்த அழுத்தம் திருத்தமா அந்த ஆயில் ரேகை இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயில் ரேகை என்பது அவங்களோட வாழ்க்கையில அந்த எனர்ஜெட்டிக்கா எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க, ஆயிலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம், எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்கன்றது சொல்லக்கூடியது. ஏன்னா வேலையோட பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான இன்வால்மெண்ட் ஆகும்போது தான் சக்சஸ் வந்து ஆக முடியும். அப்ப அந்த ஆயில் ரேகை தீர்க்கமா தெளிவா இருந்துச்சுன்னா அவங்க வந்து டேரக்டா பிசினஸ் என்பது அவங்க வந்து பண்ணிடலான்றதான் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இதுதான் ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் இன்னும் வேற என்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பிசினஸ்னு வரும்போது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா ஒர்க் பண்ணாதான் அதுல வந்து சஸ்டெயின் ஆக முடியுன்றதை சொல்லியிருந்தேன். அதற்கு இந்த புதன் மேட்டை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த புதன் மேடு தீர்க்கமாக தெளிவாக நல்ல இளஞ்சிவப்பாக நல்ல கொஞ்சம் உப்பலாக இருக்கும் பட்சத்துல அவங்க டேரக்டா பிசினஸ் என்பது பண்ணிடலாம். அதை நிறைய விதமான ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். இல்ல அந்த இடத்துல நிறைய இது போல் நீட்டு கோடுகள் இருந்தாலும் இதெல்லாம் வந்து பிசினஸ் லைன்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சில நேரத்துல இது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு மேற்பட்ட எத்தனை கோடுகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏகம் பெற்ற ஒரு கை அமைப்பு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆரோக்கிய ரேகன்னு ஒரு ரேகை சொல்லுவாங்க. இப்ப நீட்டா தெளிவா போவோம். விதி ரேகையில இருந்து இந்த ஆரோக்கிய ரேகை நீட்டா போய் இந்த புதன் மேட்டை நோக்கி போச்சுன்னா அவங்க பிசினஸ் டைரக்டா பண்ணிடலாம். அந்த பிசினஸ் செய்வதற்கான அனைத்து அம்சங்களும் பொருந்திய ஒரு கையமைப்புன்றதுனால அதுல வந்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும் அதையும் மீறி ஒரு ஒர்க் பண்ணி பிசினஸ் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மைகள் வரும். இப்படி போய் சில நேரத்தில் நாலு ரேகை ரெண்டா மூணா பிரியும் இந்த இடத்துல. அப்ப 2-3 பிசினஸ் அவங்க பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். ஒரே டைம்ல 2-3 பிசினஸ் அவங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். அதனால இந்த இடத்துல வெட்டோ துண்டோ தீவுகளோ இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? இருந்துச்சுன்னா அவங்க பிசினஸ் தாராளமா பண்ணிடலாம். இந்த விஷயங்கள் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல இந்த ஆயுள் ரேகையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளை ரேகை போல உருவாகி இந்த இடத்துல புதன் மேட்டை நோக்கி போனா அவங்க பிசினஸ் என்பது பண்ணலாம். ஆனா இந்த வயது காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் என்பது வரக்கூடிய ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர ஒரு 45-50 வயசு அளவுல ஹெல்த் சார்ந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். பொதுவாகவே ஒருவரின் கையில வந்து பாத்தீங்கன்னா குருமேடு நல்லா உப்பலாக இருந்துச்சுன்னு வச்சுங்க. உப்பலாக இருந்து அதிர்ஷ்டமான குறிகள்லாம் அந்த இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. அதிர்ஷ்ட குறிகள்னா கிராஸ் சிம்பிள், இதே போல வந்து ஃபிஷ் சிம்பிள், இல்ல இது போல வேல் சிம்பிள், இல்ல இது போல தாமரை இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள், இல்ல சக்கரம் போல ஒரு சிம்பிள் இருக்கும். இது போல விஷயங்கள்லாம் இருக்கு. இது போல சொஸ்டிக் சிம்பிள், இது வந்து சொஸ்டிக் சிம்பிள், இது நிறைய விஷயங்கள். இது போல அதிர்ஷ்டமான குறிகள்லாம் இல்ல நீட்டு கோடு இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு கௌரவம் பார்க்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஒருத்தவங்க கீழே இருந்து அவங்க பணி செய்யக்கூடிய தன்மைகள் வந்து இருக்காது. அவங்க வந்து ஒரு பிசினஸ்ல முக்கியமான ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய தன்மைகள் தான் கொடுக்கும் அவங்களுக்கு. அந்த குருமேடு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெயர் போட அவங்க வந்து விருப்பப்படுவாங்க. பெயர் புகழோட ஒரு கௌரவத்தை அவங்க விரும்புவாங்க அவங்க. அப்ப ஒருத்தவங்க சொல்லி அவங்க நடக்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்காது. சில டைம் ஜாப்ல இருந்தாங்கன்னா ஒரு பெரிய போஸ்ட்ல சிஇஓவாக, ஒரு மேனேஜர் போஸ்ட்ல அவங்க கீழே இருந்து பல பேர் ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும் அந்த குருமேடை பொறுத்த வரையில. இதுவே இந்த சூரிய ரேகையும் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா இன்னும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு என்பதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சூரிய ரேகை இருந்து அவங்க எந்த வேலைக்கான விதி ரேகை நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வேலையில நல்லா ஒரு அதிர்ஷ்டம் என்பது வந்துடும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்கான இது போல கோடுகள் இருந்து விதி ரேகை இருந்துச்சுன்னா தொழில வந்து பாத்தீங்கன்னா நல்லா சக்சஸ் ஆகக்கூடிய தன்மைகள் வந்து வந்துடும். இந்த சூரிய ரேகை வந்து பாத்தீங்கன்னா எந்த லைன் அட்டாச் ஆகுதுன்னு பாருங்க. இந்த சூரிய ரேகைன்றது விதி ரேகை அட்டாச் ஆகுதா, இல்ல விதி ரேகையிலிருந்து இந்த சூரிய ரேகை போதா அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க டேரக்டா ஜாப் இருக்குன்றது போயிடலாம். அவங்க ஜாப்ல மூலமா தான் அதிர்ஷ்டம் என்பது வரும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த விதி ரேகையில இருந்து அவங்களுக்கு வந்து இந்த புதன் மேட்டை நோக்கி ஒரு ரேகை என்பது போகும். ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பிசினஸ் லைனாவும் எடுத்துக்கலாம். அது போல அமைப்பு இருந்துச்சுன்னா பிசினஸ் டேரக்டா அவங்க பண்ணிடலாம். இது போன்ற விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஆயில் ரேகை இருக்கு. இந்த ஆயில் ரேகையிலிருந்து கிளை ரேகைகள் எந்தெந்த மேட்டு நோக்கி போகுதோ அந்தந்த பிசினஸ் அவங்க பண்ணா சிறப்பா இருக்கும்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த ஆயில் ரேகை கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா தெளிவாக இருந்து இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளை ரேகை உருவாகி இந்த ஆயில் ரேகையை வந்து பாத்தீங்கன்னா இந்த குருமேட்ல இருந்து உதயமாகுதுன்னு வச்சுங்க. அவங்க அந்த குருமேடு நல்லா உப்பலாக நல்லா தெளிவாக இருந்துச்சுன்னா அவங்க ஒரு ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் லைன்ல இருந்து அவங்க இருக்கலாம். இல்லை ஒரு அட்வைசரா என்பது இருக்கலாம். ஒரு பெரிய பெரிய கம்பெனில வந்து ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். இல்ல பேங்கிங்ல ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனு, ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனு, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும் அவங்களுக்கு. இது போன்ற தன்மைகள் இருக்கு. அது போல பிசினஸும் பண்ணலாம், அது போல ஜாப் பண்ணாங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். அந்த ஆயில் ரேகை வைத்து தான் அவங்க எந்த விதத்துல வந்து தனித்தன்மையா இருப்பாங்கன்றத இந்த ஆயில் ரேகையிலிருந்து கிளை ரேகைகள் போன ரேகைகள் எந்த மேட்டை நோக்கி போறதுன்னு பார்த்துட்டு அவங்க அந்த விஷயத்துல தனித்தன்மையா இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கினா அதன் அடிப்படையில் அவங்க ஜாபோ இல்ல பிசினஸ் பண்றாங்கன்னா அது சார்ந்த பிசினஸ் உருவாக்குறாங்கன்னா சிறப்பா இருக்கும். இப்ப பிசினஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆயில் ரேகையில இந்த குருமேட்ல இருந்து உருவாகுதுன்னா பிசினஸ் வந்து அவங்க ஏதாவது கோச்சிங் சென்டர் வச்சு நடத்துறது, இல்ல வேற ஏதாவது ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் கம்பெனி என்பது உருவாக்குறது, இல்ல வேற ஏதாவது பேங்கிங் சம்மந்தம், இல்ல ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பிசினஸ் வந்து பண்றது, இல்ல குருன்றது தான் நகை சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது, ஏதாவது நகை பிசினஸ், ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். சரிங்களா? இதுவே அவங்களுக்கு இந்த புதன் வீடு நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா கம்யூனிகேஷன் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட பிசினஸ், IT related business, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். சரிங்களா? அப்படி பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இதுவே சந்திரன் வீடு நல்ல சிறப்பா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டிராவல் சம்மந்தப்பட்ட கம்பெனி, டிரான்ஸ்போர்ட், டிராவல்ஸ், இல்ல வந்து பார்சல், இந்த கொரியர் சம்மந்தப்பட்ட பிசினஸ்லாம் இருக்குல்ல, அது போல விஷயங்கள், உள்ள டைரி ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீர், juice centre, ice cream centre, இது போல விஷயங்கள்லாம் தாராளமா அவங்க பண்ணலாம். இன்னும் மணி எக்ஸ்சேஞ்சு அது போல விஷயங்கள்லாம் பண்ணலாம். இதே சுக்கிரமேடு நல்ல அமைப்புல இருந்து சுக்கிரமேடுல இருந்து ஒரு கிளைரேகை இது உருவாகி இந்த ஆயுள் ரேகை போய் ஹிட் ஆகுதுன்னா அவங்க இந்த சுக்கிரமேடு சார்ந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனித்தன்மையா என்பது இருப்பாங்க. அவங்க இது போல வந்து ஹோட்டல் பிசினஸ், ரெஸ்டாரண்ட், டெக்ஸ்டைல் சார்ந்த விஷயம், சூப்பர் மார்க்கெட்டு, மாலு, இது போல விஷயங்கள்லாம் இருக்கும். இதுவே இந்த ஆயுள் ரேகையில இருந்து ஒரு கிளை ரேகை உருவாகி இந்த இடத்துல இதான் வந்து ராகுமேடு, இந்த இடத்துல போய் ஹிட் ஆகுதுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெவரேஜஸ், ஆல்கஹால் சார்ந்த பெவரேஜஸ் பெரிய பெரிய கம்பெனிலாம் உருவாக்குவாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கிளப், பப், இது போன்ற விஷயங்கள் நான் பண்ணக்கூடிய ஆடம்பரம் சார்ந்த விஷயங்களும் இது பண்ணுவாங்க. இது ஆயுள் ரேகையிலிருந்து சனி மட்டும் நோக்கி போச்சுன்னா சனி சம்பந்தப்பட்ட காரகம் சார்ந்த காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிசினஸும் ஜாபும் பண்ணக்கூடிய தன்மைகள் எடுத்துக்கலாம் அவங்க. அது ஆயுள் ரேகையை வைத்து அவங்க எதுல தனித்துவம் தனித்தன்மையா இருப்பாங்கன்றதை பார்த்தோம்னா அவங்களுக்கு பிசினஸுக்கான லைன் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் உருவாக்கி இந்த ஆயுள் ரேகையிலிருந்து எந்த கிளை ரேகை போய் ஒரு மேட்டுக்கு போகும்ல, அந்த மேடு அந்த என்ன கிரகம் மேடோ அந்த கிரகம் சார்ந்த பிசினஸ் பண்ணலாம் அவங்கன்றத எடுத்துக்கணும். இதுவே தனரேகை நல்லா இருந்துச்சு, அதுதான் வேலைக்கான ரேகைன்னு சொல்லியிருக்கிறேன். அது நல்லா இருந்து அந்த ஆயுள் ரேகை வந்து எந்த கிளை ரேகை உருவாகி எந்த மேட்டுக்கு போதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அவங்க வந்து ஜாப்ல அவங்க உள்ள போயிட்டாங்கன்னா அதுல படிப்படியா அடுத்த கட்ட நிலைமைக்கு என்பது போவாங்க. இது கூட பல விஷயங்களை கையை வச்சு நம்ம வந்து முடிவு வந்து பண்ணலாம் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னோட contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. மேலும் வாட்ஸ்அப்பை நீங்க வந்து பண்ணலாம். ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.